வணக்கம்.
வணக்கம் எல்லாருக்கும்.
செய்தி என்னடா இது, ஆசிரியர் தலையங்கம் கொஞ்சம் குழம்பிட்டு.
ம்
இன்றைக்கு யாரோ ஒவ்வொரு காரியத்தையும் உள்ளன்போடு செய்யுங்கள், பின் வேறு விதமாக செய்ய மனம் ஒருபோதும் விரும்பாது.
செய்யக்கலையே அன்பா சொல்லுங்க, செய்யுங்க.
எல்லாம் அன்பா செய்யுங்க, உள்ளன்போடு செய்யணும். செய்கிற வேலையை விரும்பி செய்யணும், வேண்டா வெறுப்புக்கு செய்யப்படாது. சரியோ? வேண்டா வெறுப்புக்கு செய்தால் அது சித்திக்காது.
ம்
சரியோ?
<laughs> ம்
என்னண்டா கால தாமதமாகலாமே அன்றி மற்றும்படி எவரும் தப்ப முடியாது. கொஞ்சம் சிலுவாகும், ஆனால் வரும்.
என் ம் யாரா வராது,
என்னடாப்பா, மனித பிறவி என்பது மிகவும் உன்னதமானது.
ஆனால் வரும். நேற்று காய்ச்சி நாங்கள் விளங்கிட்டு ஒருவர்.
அதுதான் நாங்கள் காய்ச்சி நாங்கள் ஆசிரியர் கேட்டு போட்டு போடுறது.
ம்
இதற்கு காரணம் மனிதன் மட்டுமே பகுத்த அஞ்சறிவு என்றெல்லாம் சொன்னாங்களே, நான் விலங்கு போகிற வெளிச்சம் அவர் தானே போட்டு அந்த வெளிச்சம் மனிதன் தேடுறான்.
ம் ஆ
பகுத்தறிவு என்னும் ஆறாவது அறிவுக்கு சொந்தக்காரன் ஆர் ஒன்லி மனிதன் ஒன்லி.
ம் மனுஷன்.
எனினும் ஐந்தறிவு படைத்த விலங்குகளை விட மிக மோசமாக நடந்து கொள்கின்ற மனிதர்கள் உள்ளனர். யா,
அதை நான் அக்செப்ட் பண்ணுறோம்.
ஆறாவது அறிவை பெற்றிருந்ததும் ஐந்தறிவு கொண்ட மிருகங்கள் போல் நடந்து கொள்வதற்கு காரணம் யாது என்று ஆராயும் போதுதான் கர்மா பற்றிய அறிவு அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்பது தெரிய வரும். <laughs> ஓஹோ, இப்படியும் இருக்கோ அப்ப விஷயம்.
செய்ததுக்கு செய்ததுக்கெல்லாம் செய்ததுக்கெல்லாம் நடக்கும் போது பின்னாலே என்று யோசிக்கிறதில்ல.
உம் ஆம், மனித பிறவி எடுத்தவர்கள் அறம் பற்றிய கருத்துக்களை கற்றறிய வேண்டும். இதற்கு மேலாக மனித வாழ்வை செம்மைப்படுத்தும் பொருட்டு ஞானிகளாலும் யோகிகளாலும் நமக்கு ஈந்தளிக்கப்பட்ட வேதங்களை, இதிகாசங்களை, நீதி நூல்களை, கருட புராணம் போன்ற பாவத்தின் பலாபலனை போதிக்கின்ற அறநூல்களை கற்றறிய வேண்டும். எல்லாம் கற்றறியணும், கற்றறியணும்.
அவர் மனுஷனாக இருக்கலாம், அப்போ அதில் படித்தா தான்.
கற்ற வாசிப்பதால் மனிதன் மனிதன் பூரணமடைகிறான்.
ம்
உம் கற்பதற்கு போதிய வாய்ப்பில்லையாயினும் கேட்டேனும் அறிதல் நன்று. எங்க போறோம்? கம்பன் விழாக்கு போறோமோ?
வாசிக்க வச்சுட்டு இப்போ மனுஷன் வேறு முருகனை மாதிரி நீ பக்கத்தில் இருந்து நான் என்ன என்ன மாதிரி கேட்டு இருக்கணும்.
ம் கம்பன் விழாக்கு போறீங்களா யாரும்? அதுக்கு போகாயல். எங்க ராமாயண நாடகம் போடுறாங்கண்டா போகாயல். பாரத சுருக்கத்தை பற்றி கதைக்கிறான் அவங்க திருவாசகம் ஊதுறாங்களாண்டா போகாயல். இப்போ எந்த என்ன வரும் அறிவு.
அங்கே வார படிக்கிறதுக்கு ஏதோ கோர்ஸ் நடக்க போண்டா.
ஆ கோஷ்டி தான் பாட்டு கோஷ்டி பாட போயிடுமாண்டா போகிறீங்க. என்னடா பாட்டுன்னு பாட்டை தானே திருப்பி அவங்க பாடுறாங்களா, அதை போய் ஆவன்னு பார்த்து காரியம் கொடுத்துட்டு அச்சோ கடவுளே. கற்பதற்கு போதிய வாய்ப்பில்லையாயினும் கேட்டேனும் அறிதல் வேண்டும். ஆம், கர்ம வினை என்பது நாம் செய்த செயலுக்கான விளைவை குறிப்பதாகும்.
ம்
அது தவறாது, அதைத்தான் சொல்றேன். அதாவது நல்வினை தீவினை என்பதில் எதை நாம் பின்பற்றுகின்றோமோ அதற்கு ஏற்றதாய் எமது அனுபவமும் அமையும், அனுபவிப்பும் அமையும்.
ம்
நல்லதே கெட்டதே எதை செய்கிறோமோ அதுக்கு தக்க இது எங்களுக்கு கிடைச்சி எங்களுடைய அனுபவிப்பு அமையும்.
கிடைக்கும்.
தசரதன் மிகச் சிறந்த சக்கரவர்த்தி, அதில் என்ன சந்தேகம்?
ம்
மக்களின் மனம் நோகாமல் ஆட்சி செய்தவன். எஸ், இருந்தும் தெரியாமல் செய்த குற்றம் அவனை புத்திர சோகத்தால் கொல்கிறது.
சரியோ?
புத்திர சோகமா?
புத்திர சோகம்.
ம்
என்றோ ஒரு நாள் முனிபுங்கவர் இட்ட சாபம் ராமபிரானின் பட்டாபிஷேகம் வரை காத்திருக்கிறது.
ம்
சாபம் என்னும் கன்மா கூனி எனும் பாத்திரத்தை உருவாக்குறது. தாயாக இருந்து ராமனை வளர்த்த கையேயின் மனதை மாற்றுகிறது. இல்லாம அப்ப கண்ம வினை. அப்ப இப்படி சொல்லி விட்டு விட்டால் எல்லாரும் அது கண்ம வினை தான், அது அவள் புள்ள இல்லையா, அது கண்ம வினைன்னு சொல்லிவிட்டா வந்துடும் போட வில்லங்க. இது இந்த ரஸ்ட் பாவிக்கிற மாதிரி தான் வரப்போகுது இது.
எல்லாம் சிக்கல் தானே.
இப்பதான் நான் க இதை பற்றி கழிச்சு போட்டுருக்கிறேன், சண்டை பிடிச்சோண்டு இது என்ன ம் என்று ஒரு நாள் முனி சரி வளர்த்த கையை மனதை ராமர் காடு இருக்கிறார், தன் மகன் காடு சென்றான் என்ற புத்திர சோகம் தசரதனை வதைக்க கண்ம விதிப்பயனாக அவர் இறந்து போகிறார்.
ம் சோ
அதுதான் புத்திர சோகம். தசரதன் ஏன் செத்தவன் தெரியுமோ?
கவலையா த மகனை பற்றி
மகன் மூத்த மகன் ராமன் காட்டுக்கு போக வேண்டி வந்தது. அவன் காட்டுக்கு போய் ஏன் அவன் அரசை ஆள வேண்டியவன் காட்டுக்கு போய் போய் துறவியாகிறான்டா இந்த இந்த தகப்பனுக்கு கவலை வராது.
அந்த காலத்துலேயும் ப்ரெஷர் இருந்திருக்கு. என்ன வருத்தாங்க என்ன?
ப்ரெஷர் இருந்திருக்கு, ப்ரெஷர் நெடுகத்தான் இருக்குது, எங்களுக்கு தான் தெரியுது. முந்தி புளிய மரத்தில் முனி அடிச்சேன்னு சொன்ன நாங்களும் இப்போ ப்ரெஷர் கூட்டிட்டேன்னு சொல்கிறோம், அது வேறு. அப்போ அவர் கையை என்றது தசரதன் மனைவி. அப்போ இந்த கண்மா என்ன செய்துண்டா, சாபம் எனும் கண்மா கூனி க எனும் கதாபாத்திரத்தை கதாபாத்திரத்தை உருவாக்குது கண்மா தான்.
ம்
சரியோ? அது தாயாக இருந்து ராமனை வளர்த்த கையை என்ற மனசை மாத்துது. எது? கண்மா தான். அப்போ மாத்தித்தான் கூனி என்ன செய்கிறாள்? கூனி தான் சூழ்ச்சி செய்து கையை இந்த மனசை மாத்துறாள்.
ஆ
என்னண்டா உண்ட மகன் இப்படி செய்யணும் அப்படி செய்யணும், அவன் காட்டுக்கு போட்டும் பரதன் தான் ஆளணும். ஏனென்று சொன்னால் கூனி என்ற ஒரு பாத்திரத்துக்கு முந்தி ராமன் துரோகம் செய்ய மூக்கு ஏதோ அறுத்து போட்டான், ஏதோ செய்கிறான். சரி, அந்த இதை பழிவா எல்லாம் பழிவாங்கல் பழிவாங்கலுக்காக செய்து இது அனுப்பத்தான் அவருக்கு அந்த புத்திர சோகம் வந்து அவருக்கு வருது. சரியோ? அது கணக்கு கதை நான் இப்போ சொல்ல போனால் நடுக காய்ச்சி அதை நிப்பாட்டுறோம். சரியோ? என்ற புத்திர சோகம் தசனை பதைக்க கண்ம விதியினாக அவர் வந்து போகிறார் விதிப்பேன். இப்போது பாருங்கள், பட்டலந்தையில் நடந்த சித்திரவதை சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு பின்னதாக தாக்க துவங்குகிறது. சும்மா
நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்து கொண்டு நான்
சும்மா இருந்த மனுஷன் ஒட்டு போட்டும் இல்லாம ஜனாதிபதியாக இருந்தேன். எவ்வளவு அதிர்ஷ்டசாலி என்று நாங்கள் சொன்னோம். இப்படியெல்லாம் ஒரு கடவுள் ஒருவருக்கு செய்கிறானே பாருடா, ஒரு போட்டும் இல்லாம ஜனாதிபதி யாருன்னு சும்மாவா என்றெல்லாம் பார்த்தால் அது இப்ப வந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னதாக நடந்த விடயத்தை கொண்டு வந்து இப்ப கொண்டு வந்து வில்லங்கப்படுத்துது.
புகழ்ந்தெல்லாம் பாடி.
பொருளாதார மந்தத்தின் போது ஜனாதிபதியாக பொறுப்பேற்று நாட்டை மீட்டெடுக்க பாடுபட்ட ரணில் விக்ரமசிங்க பொருளாதார மந்தத்தின் போது நாட்டை முதுகெலும்பு உடைஞ்சு போய் கிடக்க முதுகெலும்பு ஒட்டி போட்டு நிமித்தின மனிதன் சொன்னாங்க நாங்கள். அந்த மாதிரி வருமா என்னடா பரிசீலனிடம் கேஜுக்குண்டம் இப்போ வேற ஒன்றும் இல்லை.
ம்
மக்கள் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கவும் இல்லை, அதுவும் போட்டு.
ம்
இது ஏன் தெரியுமா? ஜனாதிபதியாக ரணில் வெற்றி பெற்றால் பண்டலந்தையில் வதைப்பட்டவர்களின் கண்ணீருக்கு பதில் சொல்வது யார்? கண்மா பார்க்கும். உவனை வெல்ல பண்ணி விட்டால் இந்த பட்டணத்தில் பட்ட துன்பம் துயரங்கள் மக்கள் வந்த காற்றா பதில் சொல்றது விட்றா உனக்கெல்லாம் செய்யக்கூடாது கண்மா ஜோதிச்சு போட்டு. இது போலத்தான் முன்னாள் போலீஸ் அதிபர் தேசபந்து தென்னகோன் இப்போது சிறை. இப்போ அவர் என்ன அவர் என்ன ஏதோ ஒரு துப்பாக்கி சூட்டுக்குத்தான் பட்டவர்
என்ன இவன் எங்கண்ட வாசியர் வந்து எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறாரு.
பார்த்தோன்னா அவர் துப்பாக்கி சுட்டு தானே இதாண்டவர். இப்போ பார்த்தால் அவர்கிட்ட அங்கே வீட்டை போய் பார்த்தால் இந்த நாங்கள் ஓமம் வளர்க்குறதுக்கு சங்கு வச்ச மாதிரி ஆயிரத்தி ஒன்பது சாராய போத்து முழுக்க வெளிநாட்டு போத்துலாம்.
சார்.
அதோட இன்னும் போய் கிண்டி பார்த்தால் வெளிநாட்டு பரிசு பொருளுண்டா எக்கச்சக்கமா. அப்போ வெளிநாட்டுக்காரங்க கொண்டு வந்து பரிசு கொடுக்குறாங்க. ஏன்டா கொடுக்குறாங்கன்னு பார்த்தா இவர் இந்த கருப்பு பணங்கள் இருக்குல்லோ அதெல்லாம் மாற்றி மாற்றி பொலிஷிங் ஆக்கி இருக்கிறார். ஏன்னா வேலை செய்துக்கிறான்னு இப்போ கிண்டுபடுது. அப்போ இதெல்லாம் கிண்டினால் இது எங்கே போய் முடியும்? இதெல்லாம் கன்மாதான். கடவுளே, எங்களுக்கு என்னென்ன கிண்ட கிடக்கும். இப்போது சிறையில் நிரபராதிகளை சிறையில் அடைத்த தென்னக்கோனை சிறையில் அடைப்பதாக இருந்தால் ரணில் ஜனாதிபதியாக வெல்ல முடியுமா என்ன? என்னவாம் தெரியுமோ?
ம்
நிரபராதிகளை சிறையில் அடைத்த தென்னக்கோனை, நிரபராதிகளை சும்மா பிடிச்சு அடைத்த தென்னக்கோனை சிறையில் அடைப்பதாக இருந்தால், அவரை போய் சிறையில் அடைப்பதாக இருந்தால் ரணில் ஜனாதிபதியாக வெல்ல முடியுமா என்ன?
ம்
தெரியுமோ? இதுவே கர்மா. இதனை உணர்ந்தால் மனிதன் ஒற்று போதும் பாவம் செய்ய மாட்டான் என்றதான் சொல்லு. பாவம் செய்ய முதல் யோசியுங்கோ, இது எங்கேயோ கொண்டு எங்களை தாக்கும் இல்லையோ, மற்றவனுக்கு துரோகம் செய்ய நினைச்சியலோ அந்த துரோகம் உங்களை துற்றத்தும். ஒரு ஒரு நல்லது செய்தோண்டு போறால் அவனை விடுங்கோ, அவனை தட்டி கொடுங்கோ, அவனை எங்கே துரோகம் செய்து சர்க்கடிக்க நினைச்சியலோ
இப்ப இல்லாட்டி நாற்பது வருஷத்துக்கு பிறகு
நாற்பது வருஷத்துக்கு பிறகு நீங்கள் யோசிச்சு துன்பப்பட்டு துயரப்பட்டு எதுவித பிரிவுசம் இல்லை செய்கிற துரோகம் என்று யோசிங்கோ.
யோசனை இல்லை.
உங்களுக்கு அஞ்சறிவு ஆறு அறிவு என்று தந்துட்டாங்க. ஆறு அறிவால சிந்தியுங்கோ, சிந்தித்து செயல்படுங்கோ. சரியோ? உனக்கும் தான், எனக்கும் தான், எல்லாருக்கும் தான்.
ஆ எல்லாருக்கும் தான் ஒக்கமா காட்டி.
அப்ப நாங்க ஒக்கமா ஒக்கமா காட்டி எல்லாரும் யோசிங்க.
ம்
மண்டையில சும்மா களிமண் மாதிரி வச்சிருக்காதீங்க, அதோட தீட்டி கட்டி வச்சிருங்க. சும்மா தேவையில்லாம ஆக்களுக்கு இதண்டாதீங்க. சரியோ?
ம்
துன்பம் செய்யாதீங்க, துயரம் செய்யாங்க, மற்றவர்களுக்கு துரோகம் செய்யாதீங்க. சும்மா எனக்கு கடவுளே நாற்பது வருஷத்துக்கு பிறகு இங்கே வந்து நிற்கிது அந்த மனுஷன் சும்மா குற்றவாளிகளை பார்த்தீங்களோ, குற்றவாளிகளை அந்த மனுஷன் அவர் இந்த
ஒரு ஒரு நாடா தெரிஞ்சு கொண்டு அந்த மனுஷன். லண்டன் லண்டன் போனாலும் இப்போ இப்போ வெளிநாடுக்கும் போயிடலாம். அது போனாலும் மயக்கத்துக்கு வராங்க.
வெளி எங்கே போகிறது நீ மகே? அதான்டா வந்தவில்லைங்க. உப்ப கண்மா அவர்தான் எங்கள்கிட்ட கசன் கசன் தான் பிரட்டி விட்டாது. கசன் கசன் தான் இப்ப பாத்திரம் கொண்டு அமைக்கப்பட்டு கசனை அனுப்பி வச்சு கசன் கிண்டி விட்டான்.
கூனி.
இப்ப கிண்ட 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 குப்பை மடு நீ வீட்டுக்கு பின்னால கிண்ட கிண்ட குப்பை வந்த மாதிரி வருது இப்ப.
ம் ம் ம்.
சரியோ? என்ன நிலைமை? சரி, ஏதோ சிந்தித்து செயல்படுங்கோ மனிதர்களே, மாந்தர்களே, மனிதனாக வாழுங்கள். பின்னணிக்கு பிரச்சனை இருக்கும், பின்னணிக்கு சந்தோஷமா நீங்க வாழணும் என்று சொன்னால் நல்லா வாழுங்கோ, மற்றவர்களுக்கு துன்பம் நினையாதீங்கோ. நன்றி.
வணக்கங்கள்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.